ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு ஈஸியான ஒரு சிம்பிளான வாழைக்காய் கூட்டு வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் 2 வாழைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி அலசி எடுத்து இதை குக்கரில் வந்து இப்படி போட்டுருங்க. தண்ணியில் போட்டு வச்சுருங்க கட் பண்ணும்போது, இல்லாட்டா கருப்பு கலரில் வந்து மாறிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுட்டு இப்படி எடுத்து போடுங்க. இதுக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன் ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி. ஸோ அதை எடுத்து இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு செய்கிறதுனால சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் வந்து 2 தக்காளி பழம் வந்து இது கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். புளி வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் இப்போ காட்டுற அளவு தான், ரொம்ப சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்க அப்படின்னா புளிக்குழம்பு மாதிரி மாறிடும். ஸோ இப்படி ஒரு 2 பிஞ்சு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு வீட்டில் அரைச்ச மசால் வந்து 1.5 ஸ்பூன் அதை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி வந்து இதில் முங்குற அளவுக்கு, இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை க்ளோஸ் பண்ணி இப்படி வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்து ஃபைனலாக வந்து இதுக்கு தாளித்து நம்ம வந்து கொட்டிடலாம். வெங்காயம் போட்டு தாளிச்சிங்க அப்படின்னா இதுக்கு சூப்பராக ஒரு டேஸ்டியாக மணமாக இருக்கும். அதனால் வெங்காயம் போட்டு தாளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு டேஸ்டியான வாழைக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு ரெசிபியோடு நம்ம மீட் பண்ணலாம். பாய்.